என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. உன் தாயானவள் என் மீது உனக்கு சிறிதளவு சந்தேகம் இருந்தால் கூட இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டாம். ஏனென்றால் என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை நான் தேடி தேடி வந்து கொடுக்கும் பொழுது அதை என்னவென்று நீ உணராமல் சென்று விடுகின்றாய். உன்னை சுற்றி வந்து கிடைக்கின்ற நன்மைகளை எல்லாம் விட்டுவிட்டு அதன் பிறகு என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று நீ சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பது நியாயமில்லை அல்லவா? அதனால் அம்மா உனக்கு கொடுப்பதையெல்லாம் எந்த நேரத்திலும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்றும் என்றென்றும் நல்வழிப்படுத்துவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த விஷயத்தையும் எண்ணிக்கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கான சந்தோஷத்தை தொலைத்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. எந்த நேரத்திலும் நான் இருந்து உனக்கு நீ கேட்கின்ற வெற்றியை ஒரு சேர கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு எல்லாமுமே நீ விரும்பிய நேரத்தில் உன் வசமாக போகின்ற நேரத்தை உருவாக்கி தந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதையும் நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த விஷயத்தையும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து உனக்கானதாக எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். அதுவே உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கும் உன் வாழ்க்கையில், அது எப்பொழுது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் உனக்கு வந்துவிட்டது. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ எண்ணிக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன தர நினைக்கிறேனோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது. ஏனென்றால் என் பிள்ளை ஆசைப்பட்ட பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் பெற முடியாமல் இத்தனை காலமும் நீ தவித்து நின்று விட்டாய்.
இனியும் அதை உன்னால் விட்டுவிட முடியாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்காக உன்னை தேடி வந்து நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதி செய்ய எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நல்ல மாற்றத்தை உனக்கு நான் தருகிறேன் என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நல்லதையும் தந்துவிடும் அல்லவா? இன்னும் சற்று நேரம் என்று நான் சொன்னவுடன் உன்னுடைய மனதிற்குள் ஒரு நம்பிக்கை பிறந்ததா? இன்னும் சற்று நேரம் என்று நான் சொன்னவுடன் உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தோன்றியதா? அப்படியானால் ஏதோ ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நமக்காக கிடைக்கப் போகிறது என்கின்ற ஒரு எண்ணம் உனக்கு வருதல்லவா? அந்த வருகை உன் வாழ்க்கையை அப்படியே நிச்சயமாக தலைகீழான மாற்றத்தை கொடுத்து உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையையும் கடந்து நமக்கு வாழத் தெரிய வேண்டும். எந்த சூழ்நிலையையும் உணர்ந்து பக்குவமாக நாம் அதை கடந்து வர பழக வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உன் முன்னால் எப்பொழுதும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். எதையும் எண்ணிக்கொண்டும் என் பிள்ளை வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருக்காமல் வருகின்ற மாற்றங்களை எல்லாம் நமக்கானதுதான் என்பதனை உணர்ந்து நீ சரியானபடி இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு கடினமானதாக இருக்கலாம். இந்த சூழ்நிலை உன்னை வேதனைப்படுத்தியதாகவே இருக்கலாம். ஆனால் நாளை இவை எல்லாவற்றையும் கடந்து உன்னால் நல்ல நிலையை அடைய முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு அதிசயம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும் என்பதனையும் நீ இந்நேரம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று அதிகமாக யோசிப்பதை விட கிடைத்ததையெல்லாம் சந்தோஷமாக நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் உனக்கான நல்ல மனநிறைவையும் மேலும் மேலும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நிலை உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதனை சற்று நீ பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நடத்தப் போவது உன் தாயானவள் நான் அல்லவா? இந்த வாழ்க்கையை மாற்றப் போவது உன் அம்மா நான் அல்லவா? அதனால் என்ன நடந்தாலுமே அதற்கு நீ சரியான பதிலை இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு அதனை தருவாள் என்பதனை நீ எப்பொழுதும் மறக்காதே. என் குழந்தையே, யாருக்கெல்லாம் தாயானவளின் வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்து போனதோ அவர்களால் எந்த நிலையிலுமே தன் வெற்றியை அடைந்து விடுவது கடினம்தான். ஏன் தெரியுமா? பொறுமை இல்லாத குழந்தைகள், வாழ்க்கையில் சகிப்புத்தன்மை இல்லாத குழந்தைகள், இவர்களுக்கு எத்தனை விஷயங்கள் நடந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பக்குவமானது வருவது சற்று கடினம்தான் அல்லவா? எந்த ஒரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை இவர்களால் அடைய முடியும் என்று நினைப்பதும் சற்று கடினம்தான். தான் ஆசைப்பட்டது போல அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ மிகவும் அதிகமான எண்ணங்களை கொண்டு கட்டுப்பட்டு நடக்கும் பொழுதுதான் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னை தேடி வரும். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரிய நம்பிக்கையும் உன்னை தேடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் எப்பொழுதுமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்வதற்காகத்தான் உன்னோடு மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டிருக்கின்றேன். அதையே உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை, அதையே உன்னால் ஏற்றுக்கொள்ள மனமில்லை என்றால் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வாழ்க்கை துன்பங்களை கொடுக்கும் பொழுது அதை சகித்து கொள்ளக்கூடிய தன்மை உனக்குள் இல்லாமல் போய்விடுமே. என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? அதைவிட இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை நன்மைகளையும் மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொள்ள நாம் எப்பொழுதும் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த தருணத்திலும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் எப்பொழுதும் உன்னுடையதாகவே இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து தருவதையெல்லாம் உன்னால் எப்பொழுதுமே உணர முடியும். அது உன்னுடைய எண்ணத்தை பொறுத்தது. அம்மா உன் மீது கொண்ட அன்பினால் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் உன்னை தேடி நான் வந்து உனக்கு கொடுப்பதை உன்னால் சரியாக என்றும் என்றென்றும் புரிந்து கொள்ள முடியும். நான் நடத்துவது எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிய வரப்போகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ எந்த ஒரு நன்மைகளையும் விட்டு விடாதே.
எப்பொழுது என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எப்பொழுது எந்த விஷயம் யார் வாழ்க்கையை மாற்றும் என்பது யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கிறது என்றால் அதை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? தெளிவான மனநிறைவோடு அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இல்லாத பட்சத்தில் உனக்கு கிடைப்பது கூட என்னவென்று உன்னால் உணர முடியாததாக மாறிவிடும். உனக்கு நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும் என்பதனை நீ உணர வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை பல நல்ல நிலையை ஒருவருக்கு உருவாக்கி கொடுக்க தயாராக இருக்கும் பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கையில் சோதனைகள் தொடர்ந்து வரும். அப்படியானால் அதற்கு என்ன காரணம்? சோதனைகள் அதிகமாக இருப்பவர்களுக்குத்தான் வாழ்க்கையில் அதற்கடுத்த மனநிறைவு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அதனால் எப்பொழுதும் இந்த மனநிறைவையும் மன நிம்மதியையும் பெற்றுக்கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீ தெளிவாக உனக்கானதாக பெறுவதற்கு தயாராகிவிட்டாய். இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையையும் உன்னுடையதாக மாற்ற நீ இப்பொழுது முன்னே வந்து விட்டாய். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கு நான் தரக்கூடிய வெற்றியை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் இவையெல்லாம் உனக்குள் எப்பொழுதும் போல நீ எதிர்பார்த்ததை விடவும் ஒரு சிறப்பான மன நிறைவை கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கை உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. அது அழகாக மாறுவதோ அல்லது அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு வேதனைப்படுவதோ இதுவெல்லாம் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா எப்பொழுதும் நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பாள் என்று நீ நம்புவதனால் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நேரமும் நானாக உன் வாழ்க்கையில் உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி புலம்புகிறாய் அல்லவா? நீ என்னென்ன முயற்சிகளை எல்லாம் இந்த விஷயத்திற்காக உன் வாழ்க்கையில் எடுத்திருக்கிறாய் என்று ஒரு முறை சிந்தித்து பார். நீ எடுத்திருக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீ வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு விரைவாக வந்து உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு ஆசைகளும் ஒருவருக்கு வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றவுடன், அதுவும் பல காலம் கிடைக்கவில்லை என்றவுடன் முதலில் அவர்களுக்கு கோபம் வருவது அவர்கள் வணங்குகின்ற தெய்வத்தின் மீதுதான். அவர்கள்தான் நடத்தவில்லை என்றும் அவர்கள்தான் நமக்கு எதையும் கிடைக்க விடவில்லை என்றும் சொல்லி வருத்தப்படுகின்றார்கள். ஆனால் இனி இவர்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கப் போவதை கண்குளிர காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
தெய்வம் எப்படி உனக்கு நடத்தவில்லை என்று கோபப்பட்டாயோ அதுபோல நடத்தும் பொழுது நீ நன்றி சொல்வாயா? அல்லது இத்தனை காலம் தாமதமாக நடத்துகிறாயே என்று அதற்கும் வருத்தப்படுவாயா? என் குழந்தையே, எந்த விஷயமாக இருந்தாலும் தெய்வம் தருவதற்கு தாமதமானால் அதற்கு ஒரு காரணம் நிச்சயமாக உண்டு என்பது எப்பொழுதும் உன் மனதில் இருக்கட்டும். இத்தனை காலம் தாமதமாக கிடைத்தாலும் அது நமக்கு தரமானதாக கிடைத்திருக்கிறது என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதற்காகவும் நீ வருந்தக்கூடாது. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கே புரியாத பல விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுக்க போகிறது. எதுவரையிலும் இந்த வாழ்க்கையை நீ கடந்து வந்து விட்டாயோ அது வரையிலும் இந்த வாழ்க்கை இதைவிட அதிகமான சந்தோஷத்தை உனக்கு தரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நான் உனக்கு நம்பிக்கை கொடுக்கிறேன். அதை பற்றி கொண்டு நீ இந்த வாழ்க்கையில் உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி மேலேறி வந்து விட்டால் போதும். வேறு எந்த ஒரு சக்தியாலும் உன்னை எந்த வகையிலும் காயப்படுத்திவிட முடியாது. வேற எந்த ஒரு சக்தியாலும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்திவிட முடியாது. நடப்பது அத்தனையும் உன்னை இனிமேல் சந்தோஷப்படுத்தியும் உனக்கான மனநிறைவை கொடுத்தும் எப்பொழுதும் உன்னை பேரானந்தத்திற்குள் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் இதையெல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நான் நம்பிக்கையோடு அழைத்துச் செல்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை விட்டு விடாதே. எந்த சந்தர்ப்பத்திலும் அம்மாவை நீ இழந்து விடாதே. நடக்கவில்லை என்று சொல்லி வருத்தப்படுவதை விட அம்மா ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் தரவில்லை என்று ஒரு முறை நீ நினைத்து பார். இந்த வாழ்க்கை கொடுப்பது அத்தனையும் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமும் எந்த வகையில் உன்னை வந்து சேரும் என்பதும் நிச்சயமாக உனக்கே உனக்காக புரிந்துவிடும். இதுவெல்லாம் சொல்லித்தான் உனக்கு புரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. இனிமேல் நடக்கும் பொழுது எல்லா விஷயங்களும் உனக்குள் நம்பிக்கையை தருவதை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.